பொய்யான வாழ்வையே மெய்யாக மாற்றி நீர் மண்ணான என்னையே உம் கண்கள் கண்டதே.
நீதிமொழியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சோம்பேறியே, நீ எறும்பிடத்தில் போய் அதின் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோம்பேறியை பார்த்து சொல்றாரு, நீ எறும்புட்ட போய் அதோட வழியை பார்த்து நீ தெரிஞ்சுக்க, அதை பார்த்து நீ கற்றுக்க அப்படின்னு சொல்லி தகப்பனா இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்றாரு. இதை தாவீது எழுதுறாரு. இந்த நீதிமொழியில தாவீது தெளிவா எழுதியிருக்காரு, சோம்பேறியை பத்தி இதுல எழுதியிருக்காரு. இப்போ ஒரு விஷயத்த நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, எறும்பு வந்து கோடை காலத்துல வந்து தானியத்தை சேர்த்து வைக்கும். அறுப்பின் காலத்துல அதை உண்டு நல்லா அதே இடத்துல ஜாமுன்னு படுத்து அதோட இனப்பெருக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணும். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், அதுவும் கொஞ்ச நாளைக்கு வந்து நான் சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது சும்மா இல்லை. இப்போ இதுக்கு உதாரணமா யாரை எடுத்துக்கணும் அப்படின்னா கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நம்ம எடுத்துக்கிடலாம். இதுக்கு உதாரணமா ஏன் ஆண்டவரை எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் வந்து இந்த உலகத்துல இருக்கிற நாள் வரைக்கும் நமக்காக ஓடினார். அற்புதங்கள், அதுக்கப்புறம் பாவத்திலிருந்து விடுதலை, செத்தவங்களை உயிர்ப்பிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஓட்டத்தை அவர் ஓடிக்கிட்டே இருந்தார். அவர் நிற்கவே இல்லை. அவர் நிற்காம நமக்காக ஓடிக்கிட்டே இருந்தார். ஒரு எறும்பு அதோட கோடை காலத்துல தன்னுடைய உணவுகளை சேர்த்து வைக்கிற மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் நம்மளோட ஆத்மாக்களை அவருடைய பட்சத்துல இருக்கிற மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஆவியானவரா பிதாவினுடைய வலது பட்சத்துல வீற்றிருக்கிறவரா கொஞ்ச நாளைக்கு அமைதலா இருக்க மாதிரி போயிட்டார். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சோம்பேறியா இருக்கிற, நீ கர்த்தருடைய பாதத்துக்காக ஓட ஆரம்பி. நீ உலகத்தின் காரியத்துல ஓடுறது வேற, கர்த்தருக்காக ஓடுறது வேற. கர்த்தருக்காக நீ ஓட ஆரம்பிக்கும் போதுதான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்காக நீ ஓட ஆரம்பிக்கும் போது உன்னோட வாழ்க்கை சோம்பேறியா இல்லாம சுறுசுறுப்பா இருக்கும். இந்த உலகத்துல நம்மளுடைய முக்கியமான கோல், நம்ம உருவாக்கப்பட்டதின் நோக்கம் எதுக்கு அப்படின்னா, இந்த ஜனங்கள் தனக்கென்று ஏற்படுத்தணும். நம்மளை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தியிருக்கார், அவருடைய துதியை சொல்லி வரும்படியா ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்தின் அற்ப ஆசைகளுக்காக அந்த சைடு சாஞ்சி கர்த்தருடைய பாதத்தை மறந்து அதுல சோம்பேறியா இருக்கிறோம். நிறைய வேளைகளை நம்ம ஜெபிக்க சோம்பேறியா இருக்கிறோம், நிறைய வேளைகளை நம்ம வேதம் வாசிக்க சோம்பேறியா இருக்கிறோம். ஏன் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த வேலையிலெல்லாம் நம்ம இந்த உலக பிரகாரமான காரியத்தை எண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் அந்த பைபிள் நம்ம வாசிக்கும் போதோ இல்லை ஜெபத்துல வேலையில இருக்கும் போதோ நம்மளுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா ரொம்ப சோகமா. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், தூங்கிட்டே வந்து ஜெபம் பண்ணுவாங்க, அப்படியே படுத்துக்கிட்டே ஜெபம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து அப்படி வேதம் வாசிக்கும் போது ஒரு 10 வசனத்தை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த உலகத்துல கர்த்தருக்கு கொடுக்குற வேலையை நம்ம மறந்துடுறோம். நம்ம மறக்கிறதுனால நம்ம சோம்பேறியா இருக்கிறோம். நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாக சோம்பேறியா இல்லாதபடி அவரோடு கூட இருக்கிற பிள்ளையா, சூட்டிப்பா நம்ம நல்லா எறும்பை போல நம்ம இந்த உலகத்துல இருக்கிற காலம் வரைக்கும் அவருக்காக ஓட முன்வருவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. நீங்க உங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்காக ஓட முன்வாங்க. கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். உங்கள் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க கர்த்தர் வல்லவர். நீங்கள் நானும் பரலோகத்துக்கு செல்லணும் அப்படின்னா அவருக்காக எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன் மேல் வந்தது. நீங்க தான் எழும்பி பிரகாசிக்கணும். கர்த்தரோடு கூட இருங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.